வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம ஷோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் தான் வந்திருக்காருங்க. திரு எஸ் வி சேகர் அவர்கள் தான். நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Karthick MaayaKumar, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
ஆமாம்,
இளையராஜா சார் அவர்கள் ரீசெண்டாக தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துருந்தாங்க. அதில் என்னென்ன கான்ட்ரவர்சி, அவரை பற்றி என்னென்ன பேசுனாங்களோ நம்ம பார்த்துருந்தோம். அவ்வளோ பெரிய லெஜெண்டை பற்றிலாம். அவருக்கு இந்த எம்பி சீட் கிடைச்சிருக்குல்ல சார், இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
மிக மிகப்பெரிய வாய்ப்பு. அதை எப்படி பயன்படுத்திக்க போகிறாருன்னு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும்.
ஏன்னா முதல் நாளே போல பதவி ஏற்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தான் போனார்.
அதெல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது சார். நீங்கள் அவங்களே ஒரு டைம் வச்சுருக்காங்க. அதாவது அவர் ஃபாரினில் இருந்தார், முதல் நாளே போகணுன்னு அவசியம் கிடையாது. என்ன, முதல் நாள் எல்லோரும் எங்கே போகணுன்னா அந்த ஸ்பீக்கர் போகணும், அப்புறம் அந்த துணை சபாநாயகர் அவங்க தான் போகணும். எல்லா மெம்பரும் எல்லா நாளைக்கும் அட்டண்டன்ஸ் இருக்காது. அவங்களே அட்டண்டன்ஸில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அட்டண்டன்ஸு, இது தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு கீழே இருக்கிறவன் அப்படிலாம் இருக்குது. தவிர இது கௌரவ பதவி.
நியமன எம்பியா போயிருக்காரு.
ஆமாம், இவங்க இவருக்கு மொத்தமே இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேச வாய்ப்பு கிடைச்சா பெரிய விஷயம், அவ்வளோதான். சோ அவ்வளோ சோக்கெல்லாம் ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க பேசுறதுக்கு. எல்லாரும் யாருமே இல்லைங்கும்போது சரி நீ பேசு அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஏன்னா எந்த கட்சியும் சாராதவர், இவரை bjp கட்சியை சார்ந்தவர்னு நினச்சிக்கிறவனும் அறியாமை அதை வந்து ஐயோ நம்ம பக்கம் வந்துட்டார்னு நினச்சலாம். அது மாதிரிலாம் என்றைக்குமே இளையராஜா என்ன படம் ஓடுதோ அதுக்கு தான் மியூசிக் போடுவார். யார் டைரக்டரோ யார் ப்ரொடியூசரோ அதுக்காகலாம் மியூசிக் போட மாட்டார். எனக்கு இளையராஜாவை இந்த தெருவில் இருக்கும்போது அவங்க தம்பியெல்லாம் என்னுடைய ரேடியோ ஜிங்கிளுக்கெல்லாம் வாய்ச்சதுலேருந்தே பழக்கம்.
அமர் சார்,
அமர், பாஸ்கர் எல்லாரையும் எனக்கு தெரியும். அதனால் அவங்க ஃபேமிலியே எனக்கு தெரியும்.
அதனால இவங்க சொல்றதெல்லாம் சும்மா கதை மட்டும்.
ஆமாம், கங்கை அமரனோட காதலுக்கெல்லாம் நான் தூது போய் அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணின்னு சொல்லி கொடுத்து நடத்தி வச்சதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அப்பா.
ஆ, எவ்வளோ தூரம் நெருக்கம் இருக்கா அவங்களுக்கு?
எல்லாம் நலுக்கம் தான், எல்லாம் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. அதுக்காக சொல்கிறேன்.
சார் ராஜா சாரை பற்றி எல்லாத்தையும் சொல்றீங்க, ஓகே ரைட்டு. ஆனால் குற்றம் சாட்டணும்னு சாட்டுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் விளக்க சொல்லுங்க. இது மாதிரி இவ்வளோ வருஷமா ஒரு கொடுங்கன்னு தோணலப்பா பாஜகவுக்கு எம்பி டிக்கெட்டு. ஆனால் அம்பேத்கர் அவர்களையும் modi அவர்களையும் ஒப்பிட்டு பேசிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டே வாரத்துல டிக்கெட் வந்து விழுது அவருக்கு. அப்போ இதுல கட்சி சாயம் இல்லாம இருக்குமா கேட்குறாங்க சார்.
இதாவது அரசியல் சினிமாவை விமர்சனம் பண்ணுற தொண்ணூறு சதவீதம் பேர் முட்டாள்களாகத்தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. என்ன இந்த ஷாட் இப்படி எடுத்துக்கிறாங்க, இமயமலைக்கு அந்த பக்கம் தான் கேமரா வைக்கணும், அந்த அந்த பக்கம் சைனாங்கிறதே இதுங்களுக்கு தெரியாது. அங்கே கேமரா வச்சு இவனையும் தூக்கி உள்ளே வச்சுருவான். அது ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாது பேசுறது. டிக்கெட் கொடுக்குறதுக்கு இது என்ன சினிமா டிக்கெட்டாக, இளையராஜா ஏதோ மியூசிக் போட்டுக்கிறாரு படத்துக்கு ரெண்டு டிக்கெட் கொடுத்து அனுப்புங்கிறதுக்கு. இந்த ஆறு வருஷம் கழித்து இப்போ தான் அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகுது. இளையராஜாவுக்கு இதுக்கு முன்னாடியே கொடுக்கலான்னு இது பண்ணியிருப்பாங்க. இப்போது அந்த ஒரே ஒரு எழு வரி எழுதிட்டனால என்ன, இப்போ யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஏன் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அந்த விஷயங்களை modi செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? எம்ஜிஆர் சொன்னது தான் modi இடபிள்யூஎஸில் செயல்படுத்தினார். அப்போ அதை ஏடிஎம்கேல அந்த பீரியட்லேயே பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? ஒரு கோடி ஓட்டு இருக்குது சார், இடபிள்யூஎஸில் ஒரு கோடி ஓட்டு இருக்குது. ஏடிடபிள்யூஎஸை யார் யார் அதை செய்தாலும் ஒரு கோடி ஓட்டு நிச்சயம், தமிழகத்தில் மட்டும்.
தமிழகத்தில் மட்டுமே.
மற்ற ஊர்லெல்லாம் எல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லா ஊர்லேயும் பண்ணிட்டாங்க.
ஏன்னா இங்கே புதிய கல்விக் கொள்கை வந்தாலும்
அதாவது சில சொல்லுவாங்க வீம்புக்கு அப்படிம்பாங்க, வீம்புக்காக பண்ணுறது எனக்கு காரியமாக வீரியமாக. காரியம் ஆணுங்கிறவன் வீரியமாக இருக்க மாட்டான். வீரியமாக இருக்கிறவனுக்கு கடைசி வரைக்கும் காரியம் நடக்காது.
திரைப்படங்கள் அப்படின்றது திறமையை வச்சு இல்லைப்பா, காசு பணம் இருந்தால் போதும், நினைக்கிறத பண்ணலான்னு ஒரு கான்செப்டே வந்துருச்சு.
ஆமாம்,
உதாரணம் லெஜண்ட் படம். அந்த படத்தை பற்றி கேள்விப்பட்டீங்களா சார்? அதான்
எனக்கு அவரே தெரியும் நல்லா. ஆனால் அவரே நான் அண்ணாச்சியே நல்லா தெரியும்.
அண்ணாச்சே தெரியும் உங்களுக்கு.
ஆக்சுவலாக அவருக்கு வந்து அவர் தான் இது முதல்ல ஆரம்பிச்சது. யாரோ நடிகனுக்கு காசு கொடுத்து பேப்பர் பே அப்படின்லாம் ஊதுறதுக்கு பதிலாக நம்மளே ஊதிட்டு போயிடலாமே, அதுக்கு அட்லீஸ்ட் நம்ம முகமாவது பாப்புலர் ஆகுமேன்னு ஒரு புத்திசாலித்தனமாக நினச்சது. அதுக்கப்புறம் லலிதா ஜுவல்லர்ஸு அப்படி ஒவ்வொருத்தனை வந்து எனக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் சீனியர் யாருன்னா ராத்திரி பத்து மணிக்கு க கும்பிடுவார் சரவணாஸ்வரர் அண்ணாச்சி பாத்திரக்கடை.
வசந்த்
அவர் அவர் இது அப்போவே ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் வசந்த், நம்ம வசந்த் அண்ணாச்சி, அவரெல்லாம் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
வசந்த்
நான் அவரே ட்ராமாவில் வச்சுருக்கேன். நீ இப்படிலாம் சொல்கிற, டிவியில் ஒருத்தர் வந்து சிரிப்பார், அவர்கிட்ட சொல்கிறேன் பார், அங்கே உட்காந்துருக்காரு பார் அப்படின்னு.
ஓ வந்தார் வரானு.
ஆமாம் சார், நம்ம நம்ம யாரையும் புண்படுத்தாத மாதிரி அவங்க பேரை ஸ்டேஜில் மென்ஷன் போது எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓகே, விமர்சனமே பண்ணாலும் ரசிக்கிற மாதிரி இருக்கணும்.
விமர்சனம் ஆமாம், கலைஞரை பற்றி பேரம்பேத்திக்கு ஒரு பிரச்சனைனா டெல்லி வரைக்கும் போய் காப்பாற்றுவார் தாத்தா தெரியுமா அப்படின்னு அவரும் எனக்கு பாராட்டினார். கலைஞர் என்ன சொன்னார் அப்போ அந்த ஸ்டேஜில், அதாவது ஒரு பத்து பதினஞ்சு சீன் இருந்தாலும் பெரிய பெரிய மாற்றங்கள் இல்லாட்டாலும் வழக்கமாக பின்னாடி வந்து எம்ஆர் ராதா ட்ராமாவில் ப்ளூ கர்டன் இருக்கும், எஸ் வி சேகர் ட்ராமாவில் ரெண்டு சங்கராச்சாரியார் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை தவிர எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தொகுத்து எடுத்து பேசுறதுனால எம்ஆர் ராதாவுக்கு பிறகு ஒரு சிறந்த நடிகராக எஸ் வி சேகர் எவ்வளோ பெரிய கிரெடிட்டு.
கலைஞர் சாரே சொன்னார்.
கலைஞர் சொன்னது அவருடைய இது வேற.
ஆ
ஏ டிஎம்கேல இருக்கும் சொல்லிருக்காங்க. நான் கட்சிக்காரங்கெல்லாம் தலைவரே பார்க்கல, நீங்கள் புசுக்கு புசுக்குன்னு உட்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்னு பேசுறீங்க. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஏடிஎம்கே கொடியோட டிஎம்கே பொதுக்குழு மீட்டிங் அட்டன் பண்ணுவோன்னா ஒருத்தர் உதயநிதியோட நான் ஒரு படம் பண்ணணும். படம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க, நெஞ்சுக்கு நீதி தான் ஓகேன்ட்டு. ஆனால் உதயநிதி ஓகேன்னு சொல்லாரான்னு கேட்டுக்கங்கன்னு அவர்கிட்ட போய் கேட்டாங்க. சார் எஸ் வி சேகர் ஓகேன்னா நான் பண்ணுறது எனக்கு என்ன சார்னு. அப்போ அது நல்ல ஜெ கெஸ்டர் தானே அவருக்கு. ஆனால் அந்த டைரக்டருடைய பிஹேவியர்னால என்னால் பண்ண முடியல. காலத்தில் ஒம்பதரை மணிக்கு வரேன்னார் எங்கள் வீட்டுக்கு ஸ்கிரிப்ட் கொடுக்குறதுக்கு. அப்புறம் பதினொன்னே முக்காலுக்கு வந்தார். நான் வெளில போயிட்டேன். சார் வீட்டு வாசலில் இருக்கேன்னார். அங்கேயே இருங்க, நானும் அஞ்சு மணிக்கு வந்துடுவேன், அப்புறம் உள்ளே போகலாம் ரெண்டு பேரும் அப்படின்னு. இல்லை சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுண்ணா. லேட்டாக வர்றது தப்பே கிடையாது அருண் காமராஜ். ஆனால் முக்கியமான விஷயம், ஒம்போதரை மணிக்கு வரல முடியலன்னா ஒம்போதே காலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
இல்லை ஒம்போதே முக்காலுக்கு சொல்லணும். பதினொன்னே முக்கால் வரைக்கும்னா நான் முறவாசல் பண்ணுறதுக்காக கையில் பக்கெட்டு கோலமாவு எல்லாம் வச்சுட்டு வாசலில் நிற்பேன்னு எதிர்பார்த்தா சரியாக வராது. நீங்கள் நாளைக்கு மறுபடியும் நான் வரத்தில் ஒம்போதரை மணிக்கு டைம் தரேன்.
இதெல்லாம் ஓப்பன் அவர்கிட்டே சொல்லிட்டீங்களா?
அவர்கிட்டே சொல்லிட்டேன். எனக்கு என்ன இருக்குது, அந்த பக்கம் தெரியலையே, ரியாக்ஷன் தெரியலையே.
அவர் என்ன ரியாக்ட் பண்ணாரு?
ஏன்னா ஃபோனில் எல்லாம் பேசினதுனால வீடியோ காலர் தான் இல்லையே. அப்புறம் கூப்பிடல அவங்க. அந்த படம் நான் பண்ணலை. ஆனால் அதை பற்றி ஒன்றும் வருத்தப்படலை. ஒரு நாற்பது லட்ச ரூபா போச்சேன்னு கூட வருத்தம், என்னடா ஏன் இப்படி இந்த பணம் போச்சேன்னு நினைக்கும் போது பார்த்தா அந்த ஷூட்டிங்கில் நடித்த ஒருத்தர் செத்து போட்டார் கொரோனாவில். கடவுள் என் உயிரை காப்பாற்றிருக்கிறார், அவ்வளோதான் நான் நினச்சிக்கிட்டேன்.
ஓகே சார்.
அதுக்காக சொல்கிறேன் நான். அதுக்கு மேலே என்ன வந்து நான் அந்த விஷயத்தை என்ன நடந்ததுங்கிறத udhayanidhi stalin உக்கு மெசேஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
அவர் ரிப்ளை பண்ணாப்ல.
அவர் எதுக்கு பண்ணணும், எனக்கு அவருக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளோதான். சார் நீங்கள் சொன்னது தான் ரைட்டு, என் டைரக்டர் தப்புன்னு அவர் எதுக்கு எனக்கு சொல்லணும் அவசியம் இல்லை.
ஓகே ஓகே
அதுக்கு சொல்கிறேன், நம்ம நம்ம விஷயத்தை கன்வே பண்ணிடணும்.
ஓகே.
இப்போ modi க்கு நான் லெட்டர் அனுப்புகிறேன், நான் லெட்டர் அனுப்பிச்சுடுவேன் எல்லாத்துக்கும். ஆமாம்மா ரைட் பிரதர், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு பதில் வருமா? வராது. நான் சொன்னது அவருக்கு போய் சேருதா, ஓகே, அவ்வளோதான் மேட்டர். நம்ம கம்யூனிகேஷன் தானே. இப்போ இந்த விஷயமே அருண் காமராஜுக்கு எனக்கும் தெரிஞ்சது, இப்போ உங்கள் டிவி வழியாக எல்லாருக்கும் தெரியுது, அவ்வளோதானே. எதுக்கு எதுக்குன்னா we need discipline. Discipline ரொம்ப முக்கியம். ஒரு தடவை விசுவை கேட்டாராம் ஏவிஎம்ல யாரோ, எப்படி sir actress Lakshmi, S V Sekhar இவங்களெல்லாம் வச்சு நிறைய படம் எடுக்கிறீங்க, எப்படி ரொம்ப சமாளிக்கிறதுக்கு கஷ்டம் இல்லையா அப்படின்னு ஒரு டைரக்டர் கேட்டிருக்காரு. அதுக்கு விசு சொன்னான், எஸ்வி சேகரை பொறுத்த வரைக்கும் அவனை வந்து ஒம்பது மணிக்கு ஷூட்டிங்டா அப்படிம்பேன், அவன் எட்டே முக்காலுக்கு மேக்கப்போடு செட்டில் இருப்பான். ஃபர்ஸ்ட் ஷாட் முடிச்சுட்டு வேணாம் டிஃபன் சாப்பிடுவான். நான் டிஃபன் சாப்பிட்றேன் மேக்கப் போடுறேன்லாம் சொல்ல மாட்டான். அதே போல் அவன் எனக்கு சொல்லுவான், எனக்கு ட்ராமா இருக்குன்னா ஆறு மணிக்கு கரெக்டாக விட்டுருமா, நான் அஞ்சே முக்காலுக்கு அனுப்பிச்சுடுவேன், இருபத்தி ரெண்டு படம் பண்ணோம் அப்படின்னு.
அடுத்து பொன்னியின் செல்வன். இந்த கதையை படிச்சிருக்கீங்களா சார்?
சின்ன வயசில் படிச்சிருக்கேன் சார்.
படிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த படத்தை இயக்குனது யாருன்னு தெரியும் உங்களுக்கு? மணிரத்னம் சார் அவர்கள்.
மணிரத்னம். ஆமாம்.
என்னன்னா ஒரு ஐந்து புத்தகங்களை கொண்டது அந்த ஒரு பெரிய தொகுப்பு அப்படின்றது. அதை மூணு மணி நேரத்துக்குள்ள சினிமாவை கொண்டு வந்து பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். எங்களுக்கு புரியாத விஷயம் ஒன்று ஒன்று தான் சார். டீசரை பார்த்து பட்டன்ற ஒன்று அந்த டீசர் எங்களால் பார்க்க முடியல. ஃபுல்லாக நாமும் திலகம் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது.
இல்லை சார், இந்த பட்டை நாமங்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது சார்.
சோழர்களையும்
சைவம் வைணவம், அவ்வளோதான். இந்த சைவம் வைணவம் வந்து எப்படின்னா, மகா பெரியவர் கூட சொல்லியிருக்கார், அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில மண். இது ஏன் சொல்லியிருக்காருன்னா, மகாவிஷ்ணுவுடைய தங்கச்சி தான் மதுரை மீனாட்சி. அந்த மதுரை மீனாட்சியை கல்யாணம் பண்ணது யார்? சிவன். அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே மாப்பிள்ளையும் மாமனார் ஆகி இதில் என்ன இருக்குது? சில பேர் தான் சொல்லுவாங்க, நான் இந்த கடவுளை கும்பிட்டால் நாராயணனை கும்பிட்றேன், என்னால் வேறு யாரையும் கும்பிட முடியாது. எனக்கு தெரியும் என்றைக்கும் பரமாச்சாரியார் ஃபோட்டோ சில வீட்டில் இருக்கும், விநாயகரம் தெரியுமா? அவங்க வீட்டில் போனால் பரமாச்சாரியார் படத்தை தவிர எந்த சாமி படமும் இருக்காது. அது பேர் அது ஒரு ஏக பக்தி, ஒரு ஒருமுனைப்பான பக்தி.
அது மணிரத்னம் சாருக்கும் இருக்கான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரியாது மணிரத்னம் சாருக்கு அவர் படமே நிறைய பார்த்தது இல்லை நான்.
ஓகே, ஏன்னா சோழர்களையும் இந்த சைவத்தையும் பிரிக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப ஃப்ரேம்லேயே எங்களுக்கு தெரியுது.
சார், ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன் சார். சில சமயம் பிரம்மாண்டம்னு பண்ணுவாங்க, நான் இதை அஞ்சு லாங்குவேஜில் பண்ணணும்னு பண்ணுவாங்க. இதில் வந்து துளு மொழியில் இல்லை பாகிஸ்தான்கிட்ட இந்த படம் ஓடணும், அவனுக்கு இது போட்டால் பிடிக்காது, வியாபாரம் போயிடுமேன்னு நினைக்கிறதெல்லாம் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கலாம்.
அதை தான் கேட்குறேன், அதை தான் கேட்குறேன்.
வியாபாரம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்திக்ஸ் போயிடும்.
எத்திக்ஸ் போயிடும்.
எத்திக்ஸை விட்டுட்டு வியாபாரம் பண்ணுற யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதை
அது ஒன்றுமே கமலஹாசன் வந்து மிகச்சிறந்த பக்திமான்னு அவருடைய தசாவதாரத்துலேயே தெரியும். அவர் வைணவனாக அப்படி வந்து பாடுவார். அதே சாமி கல்லில் போட்டது அதே தாலியோடு அங்கு தண்ணியிலேருந்து வெளில வருமா. ஏன் அது மா அவருக்கு அந்த முழு நம்பிக்கையே இல்லைன்னா மாற்றி என்ன பண்ணியிருக்கணும்? பண்ணலை.
கமல் சார் பகுத்தறிவாளியா இல்லை?
பகுத்தறிவாதியாக இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு ஆத்திகவாதியாக தான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொன்னேன், அவர் வந்து சாம்கோல முட்டை பரோட்டா சாப்பிட்ட நாத்திகவாதி அப்படின்னு. நாங்களாம் ஒன்றா தானே இருந்தோம். டெய்லி சாயங்காலம் அங்கே தான் நான் சாம்கோலை மீட் பண்ணுவோம். கமல் ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவார், நாங்கள் ட்ராமா முடிச்சுட்டு வருவோம். நான் சூப்பு சாப்பிடுவேன், அவர் சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு அங்கே ஜாலியாக பேசி, நான் கமல், இப்போ டான்ஸ் மாஸ்டர் ரகுராம், அப்புறம் நம்ம சந்தான பாரதி,
ஆ கமல் சாரோட அதே செட்டு அப்படி.
தமிழ்நாட்டு அமித்ஷா,
நீங்களே கலாச்சிறீங்களா சார் எல்லாரையும்?
கலாகிதன் இருக்கே, அப்படியே அமித்ஷா மாதிரி இருப்பான் சார் அவன்.
கண்டிப்பா அம்மன் படத்துல ஒரு வில்லன் கேரக்டர் வரும், அதையும் இது கூட சேர்ப்பாங்க சண்டான்.
அதில் அது எனக்கு தெரியல, ஆனால் அந்த ஜாடை இல்லை. அது அது ஒன்று சும்மா குங்குமத்தை வச்சு சொல்கிறீங்க. அது நிஜமாவே ஒரு இதுன்னா அது
ஓகே சார், கமல் சார் பற்றி தான் இன்னொரு கேள்வி சார். அவரோட பல படங்களை பார்த்தீங்கன்னா வைணவத்தை தூக்கி பிடிப்பார், சீக்வன்ஸ் அதே மாதிரி இருக்கும். ஆனால் சைவத்தை கொஞ்சம் ஒரு அடிக்கிற மாதிரியே இருக்கும் அங்கங்க. உதாரணத்துக்கு அன்பே சிவம் படத்துல அந்த டாகோட பேர்ல என்ன வச்சிருப்பாங்க உங்களுக்கே தெரியும், சங்குன்னு வச்சிருப்பாங்க, சங்கரன்னு ஃபுல் பேம் சொல்லுவாங்க, இது போல இருக்கும். இதே மாதிரி ஃபார்முலாவை மணிரத்னம் சாரும் ஃபாலோ பண்றாரோ
எனக்கு தெரியாது சார். நிஜமாவே சில விஷயங்கள் இது மாதிரி வந்ததுன்னா நான் இக்னோர் பண்ணிவிடுவேன். ஒரு டிக்கெட்னா ஒரு டிக்கெட் வாங்காத விட்டுருவேன், அவ்வளோதான். நீ எப்போவுமே உன்னை போய் ஓடி ஓடி போய் பார்த்துட்டு விமர்சனம் பண்ண பண்ண அவங்களுக்கு ஏறி தலையில் ஏறிக்கும். ஓ, நம்ம டிஆர்பி நமக்கு கலெக்ஷன் ஆகுது, இதையே பண்ணணும்னு நினைப்போம். இக்னோர் பண்ணுங்க, போயிடும்.
வேற எதுவும். ஓகே, இந்த VIKRAM படத்துக்கு அப்புறம் ம்
தவிர எல்லாத்துக்கும் மேலே வியாபாரத்துக்காக கடவுளை திட்டுறவன் இருக்கான் இல்லையா, அது அவனுக்கு உண்டானது.
ஓகே,
அவன் கடைசி காலத்தில் யாராக இருந்தாலுமே வியாபாரத்துக்காக கடவுளை திட்டுறவன் தான் கடவுளை பற்றி அதிகமாக படிப்பான்.
யாரை சொல்றீங்க?
அதனால தான் கடவுள் சொன்னாராம், இவன் இந்த இந்த நாத்திகனை தான் நான் முதல்ல கூப்பிட்டுப்பேன் அப்படின்னாராம்.
கடவுளை திட்டம் செய்யற சேர்த்து.
சகுனி சகுனிக்கு முதல் படையல் சகுனிக்கு வைக்கணும்ன்ட்டு பாண்டவர்கள்ட்ட சொன்னார் கிருஷ்ணர்.
ஓகே,
அவனுக்கு எப்படி அவன் என்ன ஒழிக்க, அவன் எங்கே ஒன்றை ஒழிச்சான்? அவன் எல்லாரையும் சேர்த்து ஒழிக்கணும்னு தான் பார்த்தான். நீங்கள் தப்பிச்சிங்க.
ஒழிக்கலை. ஆனால் அவன் என்ன ஒழிக்கணும்னு பார்த்தான். அதனால தான் என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லி கிருஷ்ணன் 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 சொல்லி அவன் தான் என்னுடைய முதல் சீடனாக இருக்கான். அதனால் அவனுக்கு தான் அதை கொடுக்கணும் அப்படின்னாரு. அதனால தான் க சகுனியை கூட, சகுனி வந்து அப்பா விரலெல்லாம் வெட்டி தான் அந்த தாயக்கட்டை அவருக்கு காலால் அடித்து சகுனியை அவரை முடமாக்கி, வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை முடவன்னு கேலி பண்ணுறாங்களோ அவன் மேலே ஆத்திரமும் குரோதமும் உனக்கு வந்து நீ வந்து மனுஷத்தன்மையை இழந்திருக்கணும்ன்ட்டு அவர் பண்ணார்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்க கேட்க கமல் சாரோடைய முன்னாடி வந்து போறாரா? எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது, யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் ஒன்றுன்னு கமல் சார் பாடுவார். உங்களை நினைச்சுதான் பாடுவார் அந்த படத்துல.
அவர் பாடின அந்த படத்துலேயே சிவாஜி கூப்பிட்டுருந்தார். அவன் என்ன ஏன் தப்பு பண்ணான்? அவன் ட்ராமா ட்ரூப்லேருந்து அவன் காசு எடுத்தான். அவன் என்ன டாக்டரா கமல்? அவன் அவன் பாட்டுக்கு டாக்டரை ஏற்பாடு பண்ணி அவன் அம்மா காப்பாற்றிட்டான். இவன் எதுக்கு இவனை சிவாஜி பார்த்தார் அந்த படத்தை, பார்த்து திட்டின அப்புறம் தான் என்ன நிறைய அடிக்கிறதெல்லாம் கட் பண்ணார் முக்தா சீனிவாசன்.
சிவாஜி சார் திட்டினாரு. ஆ அப்படியா? ஆ
என்ன திடீர்னு வில்லன் ஆக்கணும்னு பார்த்தா எப்படி நடக்கும்?
ஸோ உங்களுக்கு அந்த கேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணது சிவாஜி சார் தான்.
ஆ
சிவாஜி சார் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு
என்ன படம் பார்த்துட்டு சொன்னார், என்ன ஏன் சப்போர்ட் பண்ணுறாரு?
இந்த கேரக்டருக்கு.
கேரக்டர் இந்த கேரக்டரு ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரூப் நடத்துகிறாங்க. ஃப்ரெண்டோடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இவன் அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு டாக்டர் நல்ல டாக்டரை வச்சு எல்லாம் பார்த்துக்கிறான், எல்லாம் பண்ணுறான். அவன் டிக்கெட்டு வாங்கி ஏர் டிக்கெட்டும் வாங்கி வச்சுருக்கான் அவன் ஊருக்கு ட்ராமா முடிஞ்சு ஊருக்கு போகிறதுக்கு. இவன் எதுக்கு அடிக்கிறான் அவனை அப்படின்னு கேட்டான்.
லாஜிக்கே இடிக்கல முன்னாடி நோண்டி விட்டாப்புல.
ஆ அதான் அது மாதிரி இல்லை.
சூப்பர் சார்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் சார், சினிமா எனக்கு ரெண்டாவது இதுதான். முதல்ல நாடகம்.
ஓகே.
ஆறாயிரத்தி எழுநூறு ஷோ போட்டேன் சார். இருபத்தி அஞ்சு நாடகங்கள் இந்த நாற்பத்து செவன்ட்டி த்ரீலேருந்து ஆச்சுன்னா ஐம்பது வருஷம் ஆகிடப்போகுது.
அப்பா.
இனிமேல் எந்த தமிழ்நாட்டில் எந்த நடிகர் முயற்சி பண்ணாலும் இந்த சாதனையை முறியடிக்க முடியாது. அது கமலாக இருந்தாலும் சரி, ரஜினியாக இருந்தாலும் சரி, யாருமே பண்ண முடியாது.
ஆனால் கமல் சார் நாடகத்தையும் சினிமாவும் பேஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லுவாப்புல. அதாவது நாடகன்றது சின்ன முதலீடு, சின்ன டெக்னீஷியன்ஸ். சினிமான்றது பெரிய முதலீடு, பெரிய டெக்னீஷியன்ஸ். நாடகத்துக்கு நம்ம ரிஹர்சல் பண்றோம், சினிமாவுக்கு பண்ண மாட்டோம். இதை நானும் செய்யறேன்,
ஏன் சினிமாவுக்கு ரிஹர்சல் பண்ணல? பத்து டேக்கு பன்னெண்டு டேக்கு வாங்குறாங்களே என்ன, அதெல்லாம் ரிஹர்சல் தானே.
டேரெக்டாக அங்கே போய் பண்ணிப்பாங்க. ப்ரொடியூசர் காசை ப்ரொடியூசர் காசை வீணாக்குற மாதிரி தெரியலையா சார் அது?
அவ்வளோதான், அங்கே போய் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஏங்க ப்ரொடியூசர் காசை வீணாக்கிறதுக்கு தானே ஷூட்டிங்கே போகிறோம். ஒம்பது மணிக்கு ஷூட்டிங்னா பத்து மணிக்கு ஆரம்பித்தா சின்ன படம்னா ஒன்றரை லட்ச ரூபா நஷ்டம். அந்த அறிவு இருந்ததுன்னா எவனும் தயாரிப்பாளரை, தயாரிப்பாளருக்கும் சினிமாவை பற்றின அறிவு ரொம்ப குறைச்சல். பெரும்பான்மையான தயாரிப்பாளருக்கு வெரி ஃபியூ பீப்புள் தான். என்னுடைய ஷூட்டிங்கில் என்ன லைட்ஸ் வேணும்னு என்னால் சொல்ல முடியும்.
ஓ
இதுக்கு இந்த டெக்னிக், இந்த ஏது கிரேன் வேணுமா, இல்லைன்னா ஹெலிகேம் யூஸ் பண்ணால் போருமா சொல்லலாம். கிரேன்னாக்கா எட்டு பேருக்கு வேலை கொடுக்கணும், ஹெலிகேம்னா ஒரே ஒரு ஆளுக்கு கொடுத்தா போதும்.
ஓகே, தெரிஞ்சேதான் பண்றாங்க, தெரிஞ்சேதான் ரிஹர்சல் போகாம இருக்க காரணம் இதுதான்.
அப்போ எட்டு சம்பளம் எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க எல்லாம். அது தெரிஞ்சு ரிஹர்சல் பண்ண முடியாது சார். சினிமாங்கிறது அந்த சமயத்தில் வாங்கி வாங்கி உள் வாங்கி பண்ணுறது, ஸ்லேட்டு மாதிரி வாங்குகிறோம், எழுதுகிறோம், அழிக்கிறோம். அடுத்தது முதல் ஷாட்டு கல்யாண சீன் எடுப்போம், அடுத்தது வந்து கொல்லி வைக்கிற ஷாட் எடுப்போம், அதுக்கு அடுத்த ஷாட்டு விருந்து சாப்பிட்றது எடுப்போம். அதான் சினிமா.
அவ்வளோதான்.
ட்ராமான்னா அப்படி எடுத்ததுக்கு த ஜனங்க நம்மளை கல்லால் அடிப்பாங்க, வரிசையாக நடக்கும்.
ஃபாஸ்ட்ஃபுட் கலாச்சாரம் தான், ஃபாஸ்ட்ஃபுட் கலாச்சாரம் தான் ஃபுல்லாக இது.
சிங்கிள் ஷாட் ட்ராமாங்கிறது.
Two hours.
அந்த படத்தையும் விட மாட்டீங்களா சார்?
ஏங்க நான் சிங்கிள் ஷாட்டு நானே ஒரு படம் சென்சார் பண்ணிட்டேங்க ஆறு வருஷம் முன்னாடி, அவுட்டோரில் எடுத்த படம்.
ஓகே.
அது வெளில வந்ததா இல்லையான்னு தெரியாது, நான் தெரியல, அந்த படம் பார்க்கலையே.
அப்போ இந்த இரவின் நிழல் படத்துக்கும் இரவின் நிழல் படத்துக்கும் உங்க படத்துக்கும் என்ன வித்தியாசம்? இன்னும் அதுவும் பார்க்கல. கேள்விப்பட்ட அந்த படத்தை பற்றியாவது?
இரவில் நிழல் நல்ல படம்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
ஓகே, நான் லீனியரில் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சிங்கிள் ஷாட்டில்.
எனக்கு அது நான் லீனியருங்கிறது என்னன்னு புரியல
ஓ, டெக்னிக்கலாக அவங்க புதுசு புதுசாக வர வர அப்டேட் பண்ணுறது நமக்கு பெருசாக புரியல.
எனக்கு. என்னன்னு சொல்லுங்கள், ஒரு சிங்கிள் ஷாட்டுங்கிறது எப்படின்னு சொல்லுங்கள்
ஓ, இதுலேயே இவ்வளோ வித்தியாசம் இருக்கா சார் உங்களுக்கு? ஏன்னா அதில் குற்றச்சாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் தப்பாக விளம்பரம் பண்ணுறாரு படத்தோட டைரக்டர்.
சார். ஒரு படம் எடுத்திருக்கான், இன்வெஸ்ட் பண்ணிருக்கான், அவன் என்ன வேணால் விளம்பரம் பண்ணி அவன் போட்ட பணத்தை எடுக்கணும்ல. நீ அதை நீயும் எடுக்க மாட்ட, எடுத்தவனையும் குறை சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி சார்?
இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கு.
அது நான் எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ நம்ம ஆதம் பாபாவா யார் சார்?
ஆமாம், அவர் தான் ஆன்டி இண்டியன் படத்தோட ப்ரொடியூசர்.
இல்லை இல்லை அவர் இல்லை அவர் இல்லை வேறு என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு சிங்கிள் ஷாட்டில் ஒரு படம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆறு வருஷம் முன்னாடி எடுத்துட்டாரு.
ஆ ஓகே.
ஆ யார் தெரியுமா? ஆக்டர் சிவராமனுடைய பையன் Adesh, Adesh Bala.
ஓ, பேர் அது. Okay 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 okay.
Six years முன்னாடி சிங்கிள் ஷாட், ஒரு மூணு ஆத்மாக்களோட ஒருத்தன் பேசுகிற மாதிரி சிங்கிள் ஷாட் எடுத்திருக்காரு sir.
ஓ, So first time இல்லை தமிழ் சினிமாக்கு இப்போ single ஷாட்டுன்ற
First time first time இவர் சொல்லலாம் இந்த நான் லீனியரில் ஏஆர் ரஹ்மான் இசையில் அப்படி சொல்லிக்கலாம்.
அப்படி சொல்லு.
தவிர வந்து பார்த்திபன் இதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம ஏன் சொல்லணும்?
ம்.
ஒத்த செருப்பு கூட ஒரு நல்ல முயற்சி தான். அதே இது ட்ராமாலேயே வந்துடுச்சு, ஒரு சிங்கிள் கேரக்டர் ஆக்ட் பண்ண ட்ராமாவே வந்திருக்கு. பாம்பே சாணக்கிய ஐயன ட்ராமா
ஆனால் இது போல் புது முயற்சிகளை நாமளே கொஞ்சம் சாட்டை அடி அடிச்சுட்டே இருந்தால் அவங்களே கொஞ்சம் களைச்சி போயிட மாட்டாங்களா கிரியேட்டர்ஸ்?
எதுக்கு
என்னப்பா என்ன பண்ணாலும் குறைச கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க, நான் அதுக்கு படம் பண்ணோம், நானும் ஒரு அஞ்சு பாட்டு ரெண்டு ஃபைட்டு மூணு வன்முறை காட்சிகளை வச்சுட்டு போயிடுன்னு சொல்லி அவங்களும் கமர்ஷியல்.
பண்ணிட்டு போட்டோம். அவங்க இது பண்ணும் நம்ம சொன்னோமா? இல்லை எது பண்ணும் நம்ம ஏன் சொல்கிறோம்? ஆனால் எது பப்ளிக்குக்கு வந்துடுச்சுன்னா எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் இதை முதல்ல எடுத்துட்டேன், இதை யாருமே என்ன ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னா அது எப்படி நடக்கும்?
ஏன்னா இப்போ பீச்சில் கூட பைல்வான் அவர்களை ரேகான்ற ஆக்ட்ரஸ் பயங்கரமாக திட்டி அவரும் பதிலுக்கு பேசி பெரிய இஷ்யூ ஆச்சு. என்னென்ன அந்த படத்தில் அவங்க நிர்வாணமாக நடிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கமெண்ட்டை சொல்லவே யூடியூப்ல இவங்க கோபப்பட்டு பயங்கர கிளாஷாக போச்சு சார். இது போலாம் படம் சார்ந்து விமர்சனோட இப்போ எல்லாம் மீறி போகுதா, இல்லை அவங்க வேலையை கரெக்டாக தான் பண்ணுறாங்களா விமர்சகர்கள்?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை பார்த்து நீ விமர்சனம் பண்ணுறத ஒரே காரணத்தினால்தான் உனக்கு டிஆர்பியும் வருமானமும் வருது. அப்போது உனக்கு சோறு போடுறது அந்த படம் தான். அப்போது அதை கொஞ்சம் கவனமாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துருக்கலாம், இந்த இடம் இது சிறப்பாக இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஃபுட்டேஜை குறைச்சிருக்கலாம், இதைத்தான் சொல்லுவாங்க. படம் எப்படி இது பிஎன்சி ஓடு, நீ யார் பெரிய டுபுக்கு, உனக்கு என்ன தெரியும் பிஎன்சியை பற்றி? இதே சினிமா. இந்த விமர்சனம் பண்ணுறவங்களை கூட்டு ஒரு சினிமா எடுக்க சொல்லுங்கள், ஒரு ரீல் கூட யாராலையும் எடுக்க முடியாது.
ப்ளூ சட்டை அவர்கள் ஒரு படம் எடுத்தாப்புல ஆன்டி இண்டியன்னு சொல்லிட்டு,
ஆ நான் பார்க்கல, அது எனக்கு காட்டக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்களா அவங்க.
ஏன்
காட்டினா நான் அதை எதிர்த்துருவேணும் அப்படி ஏதோ சொன்னாங்க முன்னாடி.
இது வேறு நடந்திருக்கா சார்? உங்க ஒருத்தரை சுற்றி பல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு சினிமா அரசியல்லையும்.
அதாவது எஸ் வி சேகர் முகம் ஒரே மாதிரி தான் இருக்கும், பார்க்குறவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதாவது பொட்டு நீங்கள் இங்கே தான் வச்சிருக்கீங்க காவியில, மொத்தமாக உங்களை காவியை தான் பார்க்குறாங்க.
அப்படியே போயிட்டு பெயிண்ட் அடிச்சு
பட்டி டிங்கரி பார்த்து மொத்தமாக முடிச்சு.
ஆமாம், டிங்கரிங்கெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன்.
சரி சார், நிகழ்ச்சியோட ஆ கேளு சொல்லுங்க சார்.
இல்லை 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 என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலுமே யாருமே நூறு சதவீதம் கெட்டவனும் கிடையாது, யாரும் நூறு சதவீதம் நல்லவனும் கிடையாது.
நல்லவனே கிடையாது.
இப்போ வீரப்பன் வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒரு ஆள். பலா நூறு யானைகளை கொண்டவர், தண்டத்தை வித்தவர், தேக்கு மரத்தை வெட்டினவர், சட்டத்துக்கு புறம்பான விஷயம். ஆனால் அந்த வீரப்பனை அந்த கிராமத்து ஜனங்க ஏன் கடைசி வரைக்கும் காட்டி கொடுக்கல? ஏன்னா அவ் அவர்களுக்கு வீரப்பன் ரொம்ப நல்லவனாக இருந்தான். இதுதான் அடிப்படை. நிறையா விஷயங்கள், எல்லா விஷயங்களுமே நம்ம பாப்பு எல்லாத்தையுமே எல்லாத்தையும் வீரப்பனுடைய மகள் வந்து இன்னைக்கு bjp யில் உறுப்பினர். எம்ஜிஆரை சுட்டது யார்? எம்ஆர் ராதாம்மாங்க. எம்ஆர் ராதா மகன் ராதாரவி ஏடிஎம்கே உறுப்பினர், எம்ஜிஆர் கட்சியிலேயே. இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அவரோட மகன்
அதை எப்படி நீ சேர்த்துக்கலாம்? ராதாரவி சுடல இல்லை, அவ்வளோதான், அப்படி தான் போகணும்.
ராதாரவி அவர்கள் இப்ப இருக்கிறது பாஜக இருக்காப்ல உங்களோட
என்னுடைய நல்ல நண்பர் சார், ஆனால் ஆயிரம் சதவிகிதம் எதிர்கருத்துக்கள் கொண்ட நண்பர்கள். அவ்வளோதான். ஏன்னா ராதாரவி நம்ம ஃபேமிலி மெம்பர்.
ஆனாலும் நண்பர்கள்
ராதாரவி என் ஃப்ரெண்டு. முதல் தடவை ராதாரவியை ஃபாரினுக்கு பாஸ்போர்ட்டில் சாப்பா குத்தி சிங்கப்பூர் கூட்டின்னு போது நான் தான்.
எல்லாருக்கும் ஆரம்பம் நீங்க தான் ஒன்று வச்சிருக்கீங்க.
எல்லாம் ஆரம்பம் தான். எல்லாத்துக்கும் நீ இப்படி இப்படின்னாக்கா எனக்கு தெரியல அர்த்தம், எனக்கு ஜென்ரலாக சொல்கிறேன் நான். அதே போல் வந்து ராதாரவி தங்க ரத்திகலா என்னுடைய ஒய்ஃபோடைய கிளாஸ்மேட். இவங்கெல்லாம் அஞ்சாவதுலேருந்து ஒன்றா படித்து ஐம்பது அறுபது ஐம்பது வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு.
அப்பா
ராதாரவியோட தங்க ரத்திகலா, என்னுடைய ஒய்ஃப் உமா, அப்புறம் ஐஷா டிம்பர் மர்ச்சன்ட்டோடைய டாட்டர். இவங்க எல்லாருமே, இவங்க மூணு பேரும் அந்த ட்ரியோ ஸ்டார் மாதிரி எப்பவும் இவங்க மூணு பேரும் தான் ஒன்றா வருவாங்க.
ராதாரவி சார் ஈவெண்ட்ல ஒன்று பேசியிருந்தாப்புல பார்த்துருப்பீங்க. இந்தியாவிலேயே மொத்தம் ரெண்டே அக்யூஸ்ட் தான், ஒன்று modi ஜி, இன்னொன்று அமித்ஷாஜின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை இல்லை அது ஏதோ சொல்ல வந்து பிரேக் விட்டதில் வந்த தப்பாக போச்சு. ஏதோ சொல்ல வந்துருக்காரு, ஆனால் அவர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. எவ்வளோ அக்யூஸ்டாக இருந்தாலும் அதை அடக்கிறதுக்கு ரெண்டு ஜெயிலர் இருக்காங்க, ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த அந்த எடுத்து காட்டினது அவருடைய இன்டென்ஷன் கரெக்டு, எக்ஸிக்யூஷன் தப்பாக போச்சு.
எடுத்துக்காட்டுல கொஞ்சம் தப்பா காமிச்சிட்டேன். பாஜக மேலிடத்துல ஏதோ அவர் அதிருப்தி தெரிவிச்ச மாதிரி சொன்னாங்க, அது உண்மையா சார்?
அதெல்லாம் எதுக்கு எனக்கு எதுக்கு இப்போ ராதாரவி மேலே இப்போ ராதாரவி அதிருப்தி வச்சு ராதாரவி வெளில அனுப்பிச்சுட்டா ராதாரவிக்கு எதாவது நஷ்டமா? ஒரு நஷ்டமும் கிடையாது ராதாரவிக்கு.
அடுத்த பார்ட்டி
இல்லை பார்ட்டி எதுக்கு சார்? ராதாரவியெல்லாம் ஆச்சு, அவனும் is also around sixty nine seventy. Radharavi is very busy with cinema.
S S
இது அவர் பையன் கோத்தகிரியில் பெரிய பேக்கரி வச்சுருக்கார். பாதி நாள் இங்கே இல்லைன்னா ராதாரவி கோத்தகிரியில் தான் ஜில்லுன்னு சந்தோஷமாக இருக்கார். தவிர வந்து அவரை அவரை ட்ரூப்பை விட்டு அனுப்பணும், இவரை வெளில அனுப்பணும், என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்?
எல்லாரும் அமித்ஷா என்ன பண்ண போறோம்?
எல்லாரும் அனுப்பிச்சு தனியாக உட்காந்துக்குன்னு நம்மளே செவுத்தை தடவின்னு பேச வேண்டியது தான்.
ஓகே சார், சென்சார் போர்டில் அந்த முக்கியமான இடத்துல நீங்கள் இருந்ததுனால அந்த கேள்வி கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு விஐபி படம், தனுஷ் அவர்கள் நடிச்சிருந்த படம்.
ஆமாம்,
வேலை இல்லா பட்டதாரின்னு சொல்லிட்டு. அந்த படத்துல என்னன்னா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு, கேஸ் வரைக்கும் போச்சு சார். அதாவது தம் அடிக்கிற சீன் வரும், அப்பெல்லாம் கீழே வந்து அந்த எச்சரிக்கை வாசகம் ஒன்று போடுவாங்கல்ல, அது போடலன்னு சொல்லிட்டு புகார் முதல்ல தமிழக அரசு கிட்ட போகுது. அங்கிருந்து கோர்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு வழக்கா பதிவு பண்ணிட்டாங்க. இப்ப இப்ப என்னன்னா அதான் சொல்லியிருக்காங்க கோர்ட்லையும், கோர்ட்ல தான் சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அதுக்கு தனுஷ் என்ன பண்ணுவார்? தனுஷ் என்ன பண்ணுவார்?
ஏன்னா படத்தோட ப்ரொடியூசர் அவங்களோட டேரக்டர் அதை போல சம்திங் விஷயங்கள் பெருசா போய்
யார் வேணா இருக்கட்டும் சார், அதை யார் சென்சார் பண்ணுது? அது கியூபில் தானே போச்சு.
அதான் நானும் கேட்குறேன், அங்கதானே கேட்
சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்ட ஒரு படத்தை ஒன்றுமே பண்ண முடியாது.
ஏன்னா அவர் ஆஜராக வேணான்னு
ஏன்னா இப்போ தான் புதுசாக ஒரு சட்டம் வருது, அந்த அந்த சென்சார் சர்டிஃபிகேட்டை வாபஸ் வாங்கிடலான்ட்டு. அதுக்கப்புறம் தான் இதுக்கு ஆப்பு.
அதுக்கு பருத்தி போட கூட இருக்கட்டும் சார், இதுக்கு ஒருத்தர் கொடுத்து வாபஸ் வாங்கி
அது கொடுத்து அவன் அவன் அந்த பருத்தி மூட்டைன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே கஞ்சியாக இருந்ததுன்னா இது பருத்தி மூட்டை இல்லைடா, நீ கோடவுனில் கொண்டு போயிடான்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதானே.
அவருக்கு தான் ஓகே. அப்பனா இந்த வழக்குல இருந்து இப்ப
சார், மாரி படத்தில் அவ்வளோ சிகரெட் குடிப்பார். அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. நான் சொன்னேன் டிஸ்க்ளைமர் போடுன்னு தான் சொல்லியிருக்கு.
ஓகே ஓகே
சிகரெட்டை இவர் வசதி பேசவே இல்லை. எதுக்கு இது படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்? ரிவைசிங் கமிட்டி வந்தபோது இல்லை சார் சிகரெட்டு பறந்து அவர்கிட்ட விழுது. சரி அவர்கிட்ட விழுது, அவன் வில்லன் மேலே தானே விழுது, அவன் பயந்து தானே போகிறான். அந்த சிகரெட்டு அப்படியே பிடிச்சி அவன் வாயில வச்சுக்கிறானா? எதுக்காக நீங்கள் இல்லாதெல்லாம் கற்பனை பண்ணுறீங்க? இது ஒரு சினிமா. சிகரெட்டு கையில் இருக்குல்ல, சிகரெட் போகிற வரைக்கும் cigarette smoking is injurious health வருதில்ல, விடுங்க அப்படின்ட்டு அதை யூ சர்டிஃபிகேட்டாக கொடுத்தேன்.
ஓகே நீங்க கொடுத்துருக்கீங்க.
நான் தான் you certificate கொடுத்தேன். என்ன தப்பு சார்? ஒன்று சிகரெட் மேனுஃபேக்சரிங்கே நிறுத்துங்க. பிளாஸ்டிக்கு கடையில் விற்குது, அவங்ககிட்டேருந்து பத்து ரூபா பிளாஸ்டிக்கு பிடிச்சேன், பன்னெண்டு ரூபா பிளாஸ்டிக் பிடிச்சேன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா செலவில் போட்ட பிளாஸ்டிக் கடையை மூடுங்க. தவிர உன் பிளாஸ்டிக்கில் ரீசைக்கிள் பண்ண முடியாத பிளாஸ்டிக்கே கிடையாது. எல்லா பிளாஸ்டிக்கையும் ரீசைக்கிள் பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். எப்படி இந்த பிளாஸ்டிக்கை வச்சு ரோடு போடுறதுன்னு கற்றுக்கணும். எப்படி பிளாஸ்டிக்கை செக்ரிகேட் பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். அதை விட்டு வீட்டில் பிளாஸ்டிக் பேக்கெட் இருக்குது, இதோ இந்த செல்ஃபோன் கவர் பிளாஸ்டிக், எது பிளாஸ்டிக் இல்லை, இது இது எல்லாமே தான் பிளாஸ்டிக்கு. எப்படி யூஸ் பண்ணாத இருக்க முடியும்? ஒரு விஞ்ஞான வளர்ச்சி வரும்போது அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு தானே நீ பார்க்கணும்.
பிரச்சனை இருக்குன்னா அடியோடு தூக்கிடணும்.
ஆ மொத்தமாக எடுத்துரு, மொத்தமாக எடுத்துரு. அப்போ ப்ளஸ் டூ பசங்க தூக்க மாட்டேங்கிறாங்க. இனிமேல் ப்ளஸ் டூ எக்ஸாமே கிடையாது தமிழ்நாட்டில். நீட்டுக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு வேண்டியது தானே.
அப்ப சிகரெட் பிடிக்கிற காட்சிகள் ஸ்க்ரீன்ல வர்றது ஓகேன்றீங்களா இல்ல
வரது அது வந்து அதுதான் சொல்கிறேன், சுய கட்டுப்பாடு வேணும். நமக்கு சுய கட்டுப்பாடு இல்லைன்னா ரேப் சீன் வருது, பிட்டு படம் எவ்வளோ வருது, என்ன பண்ண முடியுது? அவனுக்கு உனக்கு சுய கட்டுப்பாடு இல்லாத போது நம்ம கட் பண்ணுறோம். அதை சில சமயம் இந்த சிகரெட் குடிச்சிட்டு ஆஹா அப்படியே கட் பண்ணுவோம். இந்த சிகரெட் குடிக்கிறது ஆஹா வரைக்கும் கட் பண்ணுவோம், தூக்கிடுவோம்.
சென்சார்ல தூக்கிடுங்க அது? ஆ
தூக்கங்கிறது கிடையாது, இப்போ சென்சார் கிடையாது, சர்டிஃபிகேஷன். ஸோ இது இழுக்கிறீங்கன்னா இது ஏ சர்டிஃபிகேட் வரும் சார், இது எடுத்துட்டிங்கன்னா அது யூ சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். அதை அவங்க தான் எடுக்கணும்.
சென்சார் போர்டில் அப்போ இருக்க மென்டாலிட்டி தான் உங்களுக்கு சார். இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன மாற்றம் இல்லை பெரிய மாற்றம்னு வச்சுக்கலாம். VIKRAM படம் வந்த பிற்பாடு வன்முறை காட்சிகள் அதிகமாக இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னே பல படங்கள் அது போல வரிசை கட்டி நிற்கிறதா கேள்விப்பட்டோம். VIKRAM படத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசலாம்.
சார், VIKRAM படத்தில் எனக்கு தெரியல சார். நான் ரெண்டு மூணு சீன் பார்த்தேன், ரொம்ப இருட்டாக இருந்தது, அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டேன். நான் இன்னும் பார்க்கல படம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்னெல்லாம் கமல் படத்துக்கெல்லாம் ப்ரொஜெக்ஷன் கூப்பிடுவார், பார்ப்பேன். அப்புறம் பார்க்கல. ஒருவேளை அவர் நண்பர் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாரா தெரியாது. அதனால் இதை போய் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. தவிர எனக்கு ரொம்ப நான் சயின்ஸ் ஃபிக்ஷன் பார்ப்பேன், ஆக்ஷன், இப்போ இந்த இங்கிலீஷ் படங்கள்லாம் பார்ப்பேன். அது ஒரு அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த யூ சர்டிஃபிகேட்டுக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்கும். கத்தியால் அப்படி தூக்குவான், அடுத்தது நெஞ்சில் இருக்கும். நம்மளை மாதிரி உள்ளே சொருகி திருப்பி குடலை இழுக்கிறதுனா அது ஏ ப்ளஸ் சர்டிஃபிகேட் தான் போகும். நம்ம ஊரில் அந்த இதெல்லாம் இன்னும் சென்சார் ப பண்ணுறவங்களுக்கும் வரல, அதை எடுக்கிறவங்களுக்கும் வியாபாரமே மிக பெருசாக கண்ணில் தெரியும் போது அது வியாபாரங்கிறது ஒரு பெரிய உணர்ச்சி. உணர்ச்சி அதிகமாகும் போது அறிவை மறைச்சிரும் கண்ணு. இதுதான் அடிப்படை. அதனால் இதை தனியாக விக்ரம விமர்சனம் பண்ணுறது, விக்ரமை போன்ற பல படங்கள் வந்திருக்கு.
படத்தை படத்தை
நாங்களே தடை பண்ணின படம்லாம் இருக்குது. அதனால் நிறைய படங்கள்லாம் இருக்குது. அதே பெரியவர் மிகப்பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகும்போது அப்போ புஷ்பா என்ன,
கிட்டத்தட்ட அதே தான்.
அவ்வளோதான். அப்புறம் ஏன் விக்ரம சொல்கிறீங்க? ஆனால் புஷ்பா எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு?
என்ன போய் ம் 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 இருந்துச்சு.
பாகுபலி என்ன கலெக்ட் பண்ணி, பாகுபலி இது இல்லையா, அப்படியே முதுகிலேயே கத்தியை சொல்லிக்கிறாங்க, தலையை வெட்டினாங்க.
தலையை வெட்டுறது முதற்கொண்டு. ம்
சார் என்ன சொல்கிறேன், நான் இதுவே கொம்பன் படம் பார்த்தப்போ நாங்கள் தொண்ணூற்றி ஆறு கட்டு கொடுத்தோம்.
அப்பா
சை மியூட்டே தொண்ணூறு மியூட்டு, ஒரு ஆறு கட்டு, கை தனியாக போகும். ஆனால் அதே கை கபாலியில் தனியாக வெட்டி டப்பாவில் வச்சு, அதான் இன்றைக்கும் அந்த ஆர்ஓ கோர்ட்டுக்கு போய் நிற்கிறாரு. You certificate எப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமா தேட்டர்லேயும் கபாலி வந்து ஏ சர்டிஃபிகேட்டு, தமிழ்நாட்டில் மட்டும் யூ சர்டிஃபிகேட்னா என்ன நமக்கு வாயில் வெள்ளத்தை தடவி கொடுக்குறாங்களா, பாருப்பா நல்லா இருக்குது இந்த கை வெட்டினா. அப்புறம் என்ன எங்கே ஊழல் நடக்குது?
ஓ, எங்கேயோனா ப்ரொடியூசருக்கோ சென்சார் போர்டுக்கோ இடையில சொல்றீங்களா?
பணம் பணம் சென்சார் போர்டில் யார் வாங்குறாங்க? அதிகாரிகள் தான் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு.
இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்? காசு வாங்கிட்டு சீனை செலக்ட் பண்ணுவாங்களா?
சீட்டு இல்லை. இப்போ தான் நான் சொன்னேன் இல்லை, முதல்லயே நாலு பேருக்குள்ளேயே அந்த படத்தை முடிக்க பார்ப்பாங்க.
ஆ
பத்து பேருக்குள்ளே போயிடுச்சுன்னா நான் என்ன மாதிரி ஒரு ஆள் வந்துட்டான்னா கேள்வி கேட்போம்ல. இந்த பணம் வாங்குறதெல்லாம் நடக்காது. கொம்பன் படத்துக்கே எனக்கு முப்பது லட்ச ரூபா ஆஃபர் பண்ணாங்க.
ஓகே,
நான் சொன்னேன் இதெல்லாம் தப்பாக சொல்கிறாங்க.
ஒரே நிமிஷம், நீங்க அந்த போர்டில் இருந்தீங்க, அப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க.
நான் தான் அப்போ எங்கிட்ட தான் படம் வருது. நான் சொன்னேன் அப்படிலாம் பண்ண முடியாது, பத்து பேர் ஒப்பீனியனை நான் கேட்பேன். ஏற்கனவே இந்த படத்துக்கு எதிர்ப்பெல்லாம் இருக்குது, பணத்தை யார்கிட்டையும் தயவு செஞ்சு கொடுத்துட வேணாம் சொல்லுங்கள், யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் நடக்காதுன்னு சொன்னேன். அப்போது தான் சிபிஐ நம்ம சேர்மன் பிரகலாத் நிக்லானின்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் எனக்கு பேசினார், சேகர் நீங்கள் முப்பது லட்ச ரூபா கேட்டீங்கன்னு சொல்கிறாங்களே என்னாரு. ஆமாம், நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு தான் சொல்கிறாங்க, சிபிஐ என்கொயரி வைங்க சார், நான் என் ப்ரிப்பேர்டுன்ட்டேன்.
காசு வேணான்ட்டீங்கன்னா வாங்கிட்டு நீங்க தான் கேட்டேனே சொல்லிட்டாங்க.
நான் கேட்டேன்னு சொன்னார் அவர். நான் சொன்னேன் நீ ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு தான் சொல்கிறாங்களே, அதனால் சிபிஐ என்கொயரி வைங்க பார்த்துக்கலான்ட்டேன்.
ஆ, அதாவது உங்ககிட்ட காசு பேரம் பேசுவாங்க, நீங்க மடியில அப்படின்னா உங்க மேல பழிய போட்டுருவாங்க.
எப்போதுமே அப்படி தான். அது அது அந்த படத்தோட ஞானவேல் ராஜா எஸ் வி சேகர் ரெண்டு ஐம்பது லட்ச ரூபா கேட்டார்.
அப்படின்னாரு. நீ கொடுத்தேன்னா சொல்லு. கேட்டார், கேட்கல, படம் சென்சார் ஆகி வந்துருச்சா இல்லையா? நீ அப்போ யார் என்ன வேணால் நீ சொல்லலாம்.
பா, ஒரு படத்துக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம்.
இல்லை சார், எல்லா படத்துலையும் இருக்குது சார். எல்லா படத்துலையுமே உங்களுக்கு நான் சாதகமாக இருந்தால் நல்லவன், உங்களுக்கு நான் சரியாக இல்லைன்னா நான் கெட்டவன்.
கெட்டவன். இப்போ நீங்கள் கெட்ட
இது உலக நீதி தானே. ஆனால் ஒன்று, நான் எந்த பதவியில் எந்த இடத்தில் அமர வைக்கப்படுகிறேனோ அந்த இடத்துக்கு நூறு சதவீதம் ஆனஸ்டாக இருப்பேன். அவ்வளோதான், எங்கே இருந்தாலும்.
சினிமாவோ அரசியலோ எங்கே இருந்தாலும் சரி. பல ஓப்பனான கேள்விகளுக்கு ஓப்பனாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி கார்த்திக், அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.